காஞ்சிபுரம் முத்தீஸ்வரர் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை கருதி கார்த்திகை சோமவாரத்தையொட்டி நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு முத்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரத்தில் உலக மக்கள் நன்மை கருதி நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகசாலை பூஜை நடைபெற்று மகா பூர்ணாவதி மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று கலச அபிஷேகம் மற்றும் சங்காபிஷேகம் நடைபெற்றது. உலக மக்கள் நோய் நொடியற்ற வாழ்வு பெறவும் சகல சௌபாகியங்கள் கிடைக்க வேண்டி இந்த சோமவாரம் நூற்றி எட்டு சங்காபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் ஆலய அறங்காவலர்கள் குழு தலைவர் சரவணகுமார் உள்ளிட்ட அறங்காவலர்கள் கடம்பன் பாலச்சந்தர், ஏகாம்பரம் தசரதன், பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.